அனைவருக்கும் வணக்கம். நான் வித்யா ருத்ரன். இது என்னோட முதல் முதல் யூடியூப் சேனல். அன்பெனும் அகிலத்திறவுகோல் அப்படின்ற தலைப்பில் இந்த யூடியூப் சேனலை தொடங்கியிருக்கேன். எதுக்காகண்டா, அன்புன்ற விஷயம் இந்த உலகத்தில் ஒவ்வொரு விதமாக பார்க்கப்படுது. ஒவ்வொரு ஆக்களுக்கும் ஒவ்வொரு விதமாக அதை யோசிக்க தோணுது. அதை நான் பார்த்த கோணத்தில் உங்கள் எல்லாரோடையும் பகிர்ந்து கொள்ளணும்னு யோசிக்கிறேன். அதனால் எனக்குள்ள சில மாற்றங்கள், இறைவன் தொடர்பு, அன்பு இது சம்பந்தமாகவும் உலகத்தில் அந்த அன்பை என்ன விதமாக ஒவ்வொரு ஆளும் பயன்படுத்துகிற விதங்கள், அது என்ன விதமாக ஒரு ஆள்கிட்டையும் கொண்டு சேர்ப்படுது, இந்த மாதிரி சில விஷயங்கள் எனக்குள்ள சில கருத்துகள் நான் வழிபடுற இறைவன் மூலம் எனக்கு உருவாக்கப்பட்டது. அதை உங்களுக்கும் பகிர்ந்து கொள்ளலாம் என்று யோசிக்கிறேன். அன்புன்ற விஷயம் பொதுவாக எல்லா உயிர்கள்ட்டையுமே இருக்க வேண்டியது தான். ஆனால் அந்த அன்பை ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விதமாக பார்ப்பாங்க. அந்த அன்புலையும் பொறுமை என்ற விஷயத்தை என்னோட இறைவன் எனக்கு அதை விளங்கப்படுத்தின விதம், ஒவ்வொரு விதத்துலேயும் அந்த அன்பில் நமக்கு பொறுமை வேணும். அந்த பொறுமையில் அந்த அன்போட ஆழத்தையே பார்க்கலாம் என்ற ஒரு உண்மையான விஷயமும் நான் என் வாழ்க்கையிலேயே பார்த்தேன். ஸோ இதை பற்றி கணக்கு விஷயங்கள் நான் போக போக மற்ற வீடியோஸ்லையும் இன்னும் ஆழமாக இதை பற்றி கதைப்பேன். ஏனெண்டா அன்புன்றது எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது. அந்த அன்பு நம்ம இறைவன் மேலே முழுமையாக வைக்கும்போது அந்த அன்போட ஆழத்தையும் பார்க்கலாம். இறைவன் நம்ம மேலே எவ்வளவு தூரம் அந்த ஈடுபாடோட அந்த அன்பில் இருப்பேர் என்ற விஷயத்தையும் நம்ம கண்கூடாவே காணலாம். என்ன இது தொடக்கத்திலேயே அன்பு என்ற விஷயத்தில் இவ்வளவு தூரம் யோசிக்கிறேன்னுட்டு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் இறைவன் என்றது அன்புன்ற விஷயந்தான் நான் பொதுவாக சொல்வேன். இப்போ இறைவன் என்று நான் பொதுவாக எல்லாத்துலேயுமே சொல்கிறேன். இப்போ ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு தெய்வத்தை வழிபடுவாங்க. ஆனால் எல்லா இறைவனும் ஒன்று தான். இறைவன்ன்றது ஒன்று தான். நம்ம பல வடிவங்களை பார்க்குறோம். அதில் நான் பார்க்குற வடிவம் ருத்ரன். சிவனுக்கு மறுபெயர் ருத்ரன். அதான் நான் வித்யா ருத்ரன் இந்த பேரே நான் எனக்கு வச்ச நான் என்னென்னா அவரோட அடையாளமாக இருக்கணும். எனக்குண்டு பேர் இருக்குதான். என்னோட பேர் வித்யா. நான் ருத்ரன் என்ற பேர் என்னோட இறைவனோட பேராகவே நான் அதை வச்சுருக்கேன்.
அதை மறைக்கணும்னு எனக்கு தோணலை, அதால் தான் நான் சொல்கிறேன். ஏனெண்டா என்னோட இறைவன் என்னில் வச்ச அன்போட ஆழம், அந்த ஆழத்தால் அந்த பேரே என்னோட பேரோட சேர்ந்து வர மாதிரி நான் வச்சேன். அது எனக்கு பிடிச்சிது. ஏனெண்டா இந்த உலகத்தில் அன்புன்ற விஷயம் வந்து ஒவ்வொரு மனிதர்கள்ட்ட ஒவ்வொரு விதமாக இருக்குது. ஆனால் அந்த அன்பை நம்ம வெளிப்படுத்துறதுல நமக்கு பொறுமை வேணுமென்ற விஷயத்தையும் நான் வழிபடுற என்னோட இறைவன் தான் எனக்கு அதை விளங்கப்படுத்தினார். நம்ம ஒரு ஆளுக்கு உதவி செய்கிறோம், அந்த உதவி வந்து ஒரு எதிர்பார்ப்போடு இருந்தால் அது அன்புன்ற விஷயத்துக்குள்ளே எடுபடாது. ஆனால் அந்த உதவி மனதில் எங்களுக்கு அந்த அன்பு, அந்த மனிதருக்கு நான் உதவி செய்யும் போது அன்புன்ற விதத்தில் அதை இறைவன் பார்க்குறதா இருந்தால் நமக்கு முதல்ல அதில் பொறுமை வேணும். ஒரு ஆளுக்கு ஒரு விஷயத்துக்கு நம்ம முழுமையாக உதவி செய்யும் போது அவங்களுக்கு அதோட தேவை என்ன, அந்த தேவைக்கு நம்ம என்ன செய்யலாம், நம்மளால் முடிஞ்சதை என்ன செய்யலாம், அந்த விதமாக நம்ம யோசிக்கும் போது அதில் ஒரு பொறுமை வேணுமென்ற விஷயத்தையும் எனக்கு விளங்கப்படுத்தினார். ஏனெண்டா அந்த பொறுமை அங்கே இல்லாமல் போனால் அந்த உதவியில் எந்த விதமான ஒரு நல்ல விஷயமும் அதில் இருக்காது, அது ஒரு நன்மையை கொடுக்காது. எங்களுக்கு அது நன்மையை கொடுக்குறல்ல, நம்ம செய்ய போகிறவருக்கு, உதவி செய்ய போகிறவருக்கு அது நன்மையை கொடுக்கணும் பொதுவாக. ஆனால் நம்ம வந்து பொதுவாக என்ன யோசிப்போம், நம்ம ஒரு ஆளுக்கு உதவி செய்யும்போது எனக்கு அது பல மடங்கு கிடைக்கும், இல்லை எனக்கு அதால் புண்ணியம் கிடைக்க போகுது அப்படின்ட்டு நம்ம யோசிக்கும்போது அந்த செய்யணுமென்று யோசிக்கிற அந்த உதவி <laughs> இறைவன் வந்து பார்க்கும்போதே நீ எதிர்பார்ப்போடு தான் அதில் இறங்கி இருக்கா அந்த விஷயத்துலேயே. ஸோ முதலாவது எங்களுக்கு அதில் அந்த அந்த விஷயத்துலேயே நமக்கு பொறுமை இல்லை என்ற விஷயம் இருக்குது. அதை நல்ல விதமாக நம்ம செய்து முடிப்போம் என்ற ஒரு விஷயத்தை தாண்டி எனக்கு புண்ணியம் கிடைக்க போகுதுன்ற அந்த ஒரு உத்வேகம் தான் அதில் இருக்குதுண்டா அது வேகம். அந்த வேகம் வந்து பொறுமை என்ற விஷயத்தை அதில் உடைச்சிரும். அந்த சூழ்நிலையால் எங்களுக்கு அந்த மனிதருக்கு உதவி செய்யணும் என்ற விஷயம் வந்து நம்ம சாதாரணமாக செய்கிற மாதிரி தான் இருக்க மொழிய அது ஒரு இறைவனாலேயே அங்கீகரிக்கப்பட்ட விஷயமா அங்கே இருக்காது எப்பயுமே. ஏனெண்டா மனதளவில் அவருக்கு நான் நிறைவாக ஒரு விஷயத்தை நான் செய்து முடிக்க போகிறேன், இல்லை என்ன வழிபட்டாவது நான் அவருக்கு அந்த உதவியை நான் செய்து அவரை இந்த பிரச்சனையிலிருந்து எடுக்கணும், இல்லை என்னால் முடிஞ்ச உதவியை செய்து இப்போ அந்த பிரச்சனையை நான் அவருக்கு தீர்க்கணும். நம்ம சொல்கிற வார்த்தை கூட உதவி தான், நம்ம செய்கிற செயல் கூட உதவி தான், வேண்டி கொடுக்குற ஒரு சின்ன பொருள் கூட உதவி தான். எல்லாமே இந்த உலகத்தில் ஒரு உதவியாக தான் இருக்குது. அது அவங்களுக்கு எவ்வளவோ பெரிய மாற்றத்தை வாழ்க்கையில் உண்டு பண்ணும். ஆனால் எங்களுக்கு அது ஆரம்ப கட்டத்தில் விளங்காது. நம்ம கையால் கொடுக்குற பொருளோ, வார்த்தைகள், இனிமையான வார்த்தைகளாலோ, இல்லை ஆறுதல் படுத்துகிற வார்த்தைகளாவோ, இல்லை எங்களோட உடலால் நம்ம செய்கிற ஒரு உழைப்பு, ஒரு பொருளை எனக்கு இங்கேருந்து ஒரு பக்கத்தில் எனக்கு இதை கொண்டு வந்து தா என்று சொல்லும்போது நம்ம அதை தூக்கி கொண்டு கொடுக்கறது கூட ஒரு உதவி தான். அது கூட இறைவன் அங்கே பார்த்து கொண்டு தான் இருப்பார் எப்பயுமே. அந்த சின்ன விஷயம் கூட நமக்கு பெரிய மாற்றத்தை வாழ்க்கையில் உண்டு பண்ணும். ஆனால் நம்ம அதை யோசிக்க தேவையில்லை. யோசிக்காமலே அதுக்குரிய மாற்றத்தை நம்ம நம்மளோட வாழ்க்கையிலேயே பார்த்து கொள்ளலாம். அப்போ அந்த நேரத்தில் அன்புன்ற விஷயத்தால் தான் நம்ம அதை செய்ய போகிறோம். ஆனால் அந்த அன்புன்ற விஷயத்தால் செய்யும் போது கூட பொறுமையாக அந்த விஷயத்தை நம்ம செய்யும் போது தான் இந்த பிரபஞ்சம் அண்ட சராசரத்துக்கே அன்புன்ற விஷயத்துலையும் அந்த உயிர் அதை பொறுமையாக அணுகுது. அப்போ அந்த உயிர் வந்து மற்ற உயிர்களை நேசிக்கிற தன்மையில் இருக்குது. சும்மா நான் அன்பு செலுத்துகிறேன் அன்பு செலுத்துகிறேன் ஒரு ஆள் மேலேன்னு நம்ம சொல்ல இயலாது பொதுவாக. ஏனெண்டா அன்பு செலுத்தும் போதே அந்த அன்பு மேலே நம்ம எவ்வளவு தூரம் ஈடுபாடாக இருக்கிறோம், அந்த அன்பை நம்ம எவ்வளவு பொறுமையாக இன்னொரு உயிருக்கு நம்ம கொடுக்குறோம், அந்த விஷயத்தில் நம்ம முழு மூச்சாக இருந்தால் மட்டும்தான் அந்த அன்புன்ற விஷயத்துக்கு கடவுளும் முக்கியத்துவம் கொடுப்பார். இப்போ பொதுவாக அன்புன்ற விஷயத்த இப்போ நான் வழிபடுற இறைவன் சிவன் என்றக்குள்ள அன்பே சிவம் என்று சொல்லி எவ்வளவோ பாடல்கள் இதுகள் எல்லாம் இருக்கலாம். அதுக்காக மற்ற தெய்வங்கள் நான் அன்பு இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இறைவன் என்றாலே அன்பு தான். அப்போ அவங்க அந்த அன்புன்ற விஷயத்தில் முழுமையான பொறுமையோடு இருப்பாங்க. ஒரு உயிர் மேலே அவங்க அன்பு செலுத்தும் போது இறைவன் அந்த அன்போட ஆழத்துக்கே போவாங்க. அதாவது அந்த உயிருக்கு என்ன வேணும், என்ன நேரத்தில் அந்த உயிர் என்னத்தை பற்றி யோசிக்குது, இது ஒரு இறைவன் முழுமையாக அந்த உயிரை பற்றி யோசித்து அந்த உயிருக்கு தேவையான விஷயங்களை கொடுக்கறதுக்கு அந்த இறைவன் பொறுமையாக அந்த விஷயத்தை செயல்படுறார். அந்த செயல்பாடு தான் அவரோட அன்புன்ற விஷயத்தில் அடங்குது. அப்போ பொறுமை என்ற விஷயம் அன்போடு இணைஞ்சிருக்குது. அந்த பொறுமையை நாம் முழுமையாக கை கொள்ளணும்ன்றது தான் இறைவனோட எதிர்பார்ப்பு.
அன்பு என்ற விஷயத்தை நீ இன்னொரு உயிரிட்ட காட்டினாலும் அதில் உன்னோட பொறுமையையும் கைக்கொள். இப்போ வீட்டில் நம்மளோட அம்மாவுக்கோ இல்லை இயலாமல் இருக்கிறாங்களோ ஒவ்வொரு ஆளுக்கும் எங்களோட சொந்த பந்தமோ இல்லை எங்களுக்கு தெரிஞ்சாக்களோ தெரியாமல் இருக்கிறவங்களோ ஏதோ ஒரு வகையில் யாருக்கோ நம்ம உதவி செய்கிறோம், இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம அவங்களுக்கு சொல்கிறோம் என்றா கூட அவங்களுக்கு அந்த விஷயத்தை நம்ம ஆறுதலாக தான் சொல்லணும். அதில் நம்ம வேகமாகவோ இல்லை அந்த விஷயத்தோட தாற்பயம் விளங்காமல் நம்ம சொல்கிற வேகத்தில் அவங்க அதை வேறு விதமாக விளங்கி கொள்ளும்போது அங்கே அன்பு, நான் இவங்க மேலே உள்ள அக்கறையிலேயும் அன்புலையும் தான் இதை சொன்னேன் நான், ஆனால் என்னத்துக்காக என்ன அவங்க விளங்கி கொள்ளலை, இந்த மாதிரி நம்ம யோசிக்கிறத விட அந்த விஷயத்தை நம்ம சொல்கிறதுக்கு முதல்ல பொறுமை என்ற ஒரு விஷயத்தை நம்ம கை கொள்ளும் போது தான் அந்த எங்களோட அன்பு அவங்களுக்கு வெளிப்படும் அங்கே. ஸோ இதை நம்ம உணர தவறுற பட்சத்தில் இறைவனோட அன்புக்கு பாத்திரமானவர்களாக மாறுறதை விட இறைவனோட அன்பு என்ன வெளிப்பட்டு இருக்கும் என்ற விஷயம் கூட எங்களுக்கு விளங்காமலே போயிடும் அதில். அதால் சில விஷயங்கள் நம்ம கை கொண்டு ஒருத்தர் மேலே அன்போ ஒருத்தருக்கு உதவியோ செய்யும் போது நாம் அதில் பொறுமையையும் கடைப்பிடிக்கணுமென்ற விஷயம் வந்து என்னோட இந்த புது வீடியோவில் ஆரம்பமாக இருக்கணுமென்று ஆசைப்பட்டேன். ஸோ என் மனதில் உதித்த விஷயங்களை நான் வெளிப்படையாக உங்கள்கிட்ட கதைச்சிருக்கேன். இனி மேற்கொண்டு மற்ற மற்ற வீடியோஸில் நான் இதோட விஷயங்கள், இறைவனோட அன்பு, அதோட ஆழம், நான் உணர்ந்த விஷயங்களை நான் உங்கள்கிட்டையும் வெளிப்படுத்துவேன். இது என்னோட முதலாவது வீடியோன்ற காரணத்தால் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு என்ன விதமாக விளங்கியிருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் மனதார சந்தோஷமாக நான் வெளியிட்ட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது உங்களோட விருப்பம். நான் இதை வற்புறுத்தி சொல்ல விரும்பலை. ஏன்னா என் மனதில் பட்ட விடயங்களை வெளிப்படையாக கதைக்கிறதுக்காக நான் உபயோகித்த ஒரு விஷயந்தான் இந்த யூடியூப் சேனல். நான் எனக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களோட பகிர்ந்து கொள்ளுவேன் மேற்கொண்டு. ஸோ அது வரை நன்றி. நானும் கூட வித்யா ருத்ரன்.